கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாலு நாள் தான் பேசிக்கிறேன். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வீடியோ பேசிக்கிறேன், நாலே நாளாக பேசிக்கிறேன். என் வீடியோ ஒன்ஸ் ரன் பண்ண விட்டுட்டீங்க, ஃபஸ்ட்டுலேருந்து எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முடிவு பண்ணின்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வருஷம் பார்த்துன்னு புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? நாலாயிரம் ஹவர் பார்க்கணுன்னா இன்ட்டு போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா தூங்காமலாம் பார்க்க முடியாது. தூங்கத்துக்கு ஒரு டைம் விட்டு மீதி மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம்னாச்சும் ஆகிடும் வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்கு. நாலு நாள் தான் பேசிக்கிறேன்றாரு. கனவுல நாலு நாளாக பேசிக்கிறேன்னா உங்களுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பேசுறதெல்லாம் எக்கோ ஆகுது, உங்கள் மனம் ரிசீவ் பண்ணுது. இதில் இருக்கிற தர்ம நியாயங்க அநியாயம் தர்ம இதுங்கெல்லாம் ப பார்க்குது. நீங்கள் முன்னாடி கற்று வச்சுக்கிருந்தோம் நான் பேசுறதுக்கும் முரண்பாடாக இருக்குது. அதனால் உள்ளே போய் பேச ஆரம்பிக்குது. அது கனவுலேயே வந்து என்ன ஆகுது, கனவிலேயும் அந்த பெண்ணே கண்ணெதிரே வனத்தில் ஒரு இது ப பாட்டு ஒன்று வருமே, அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். அதனால் எனக்கு என்ன ஆயிடுச்சு, உள்ளே போய் ஆழ் மனசில் இல்லை என் மனசில் என் மனசுக்குள்ளே இருக்கிற உணர்ச்சி உந்தப்பட்டு இந்த மனிதன் பேசுகிற மாதிரியே உங்களுக்கு வந்துச்சு. இது ஒரு சாதாரண விஷயந்தான். அதாவது ஒரு கனவிலும் நினைவிலும் காண்பது தானே அப்படின்லாம் ஔவையார் சொல்லி வச்சுருப்பாங்க. ஒரு அசல் மனிதனை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களால் அது அந்த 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 ஃபீவர்லேருந்து வர முடியாது. அவனை உள்ளுக்குள்ளே வாங்கிட்டீங்கன்னா அவன் எப்போ பார்த்தாலும் பேசின மாதிரியே இருக்கும். ஏன்னா சித்தாந்தம்லாம் புதுசாகுது, இது வரைக்கும் நான் தப்பாக நினச்சிருந்தேன் அப்படின்னா நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீங்கன்னு போது பேசினு இருப்போம், அவ்வளோதான். நாலு நாள் பேசிங்கிறேன்னா இன்னும் ஒரு முடிவுக்கு வரல, தப்பு கிடையாது. அப்பப்போ பேசுறதும் உண்டு. சில பேருக்கு அப்பப்போ வந்து பேசும், பிரச்சனைங்க வரும்போதெல்லாம் வந்து பேசும். இது நான்லாம் இல்லை, நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தோன்னே உங்களுக்குள்ளே என்ன ஆகுது அந்த மாதிரி தோணுது. நீங்கள் உங்கள் மனதுக்கு இன்னொரு வடிவம் என்னோடய வடிவத்தை கொடுத்துட்டு பேசுகிறீங்க. நீங்கள் தான் வடிவம் இன்னொரு வடிவம் கொடுக்குறீங்க. இப்போ மனசாட்சி பேசுதுன்னும்ல, அதுக்கு ஒரு வடிவம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி என் வடிவத்தை நீங்கள் கொடுத்துட்டு பார்த்துங்கிறீங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது, ரைட்டும் கிடையாது. அது நடக்குது, அதுவே போயிடும். நீங்கள் ஒன்றும் பயப்படவும் தேவையில்லை. நான் இங்கேருந்து மிஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம், பில்லி சூன்யம் யாவெல்லாம் பண்ணி என்ன பண்ணுறது இல்லை. ஆமாம், நான் உங்கள் கனவுலலாம் வரணும்னு அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை. எனக்கு புரிஞ்சது, நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் நேசிக்கிறீங்க, அதனால் என்ன பண்ணுறீங்க, உள்ளத்து போய் எப்போ பார்த்தாலும் என் நினப்பாயிடுது. இந்த விஷயத்துக்கு இந்த விஷயத்தை அவர் எப்படி பார்ப்பார், இந்த பிரச்சனையை நம்ம அவர்கிட்ட சொன்னால் என்ன எப்படி இருக்கும்னு நீங்களே என்ன பண்ணுறீங்க, கேட்க பேச ஆரம்பிக்கிறீங்க. அப்போது உள்ளாயிடும். நிறைய பேர் பைத்தியெல்லாம் முடிச்சிடுவாங்க. என் பேச்சை கேட்டு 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 உள்ளே ஒரே பெஜராகிடும், மண்டை எல்லாம் வெடிக்கும், எது செய்யுதுன்னே தெரியாது ஆல்மா அப்படின்லாம் ஆகிடும். என் மேலே அப்படியே தாகமாகிடும். இவ்வளோ இப்படியா அதெல்லாம் வந்து நடக்கிறது தான். கொஞ்சம் என்ன பண்ணுங்க, சாந்தி நிலவ வேண்டும். எங்க மனசில் சிவயோகி இருக்கக்கூடாது. நம்ம பக்கத்தில் யாருன்னா சாந்திங்கிறாங்களான்னு பார்த்து என்ன பண்ணுங்க, ஆமாம் நீங்கள் சாந்தியை கூட காட்டி சிவயோகி இருந்தா என்ன ஆகும், செம்ம ஹாட்டு மச்சின்ற மாதிரி ஆகிடும். அதனால் நாலு நாள் தான் இருக்கிறன்றதெல்லாம் இல்லை, காலம் போல் கூட ஒரு ஒருத்தரும் பார்த்தா சில பேர்லாம் வீடியோ பார்த்து அழுதுருவாங்க, உருகிடுவாங்க, மெல்ட் ஆகிடுவாங்க அப்படியே. அதெல்லாம் நேச்சர் தான். யார் எனக்காக பேசுகிறான், யார் என்னை சரின்னு சொல்கிறான், என்னை நல்லாருன்னு உண்மையாக சொன்னவன் எவனுமே இல்லை. எனக்கு என்னை யாரும் என்ன பண்ணவே இல்லை, என்னை நல்லாரு உண்மையாக சொல்ல என்கிட்ட சொல்கிறாங்க. பார்ஷியல் தான். நான் நல்லாருன்னு சொல்கிறதே அவங்களுக்கு என்னால் ஆதாயம் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. நான் நல்லா இருந்தா என் மனைவி என்னை நல்லாருன்னு சொல்கிறா, அது காரணம் என்னன்னு கேட்டால் அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக சொல்கிறா. இந்த மனுஷன் அதுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலேயே நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறான். என் வீடியோலாம் அதுதான். நான் இருப்பேன், இல்லாமல் போயிடுவேன், ஆனால் என் பேச்சு இருக்கும், எதிரொலிக்கும். அது உள்ளே போய் எதிரொலிக்குது, அவ்வளவுதான். இது ஒன்றும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிங்க. ரொம்ப வலியாக இருக்குதுன்னா காரி துப்புங்க, சரியாக போயிடும். கனவுல வந்தோடனே இன்னைக்கு ஓடா உங்கள் செருப்பால் அடிக்கிறேன், பேய் மாதிரி தான் நான் ஓட்டுருவேன், திட்டுங்க. சும்மா வந்து என் கனவுல டிஸ்டர்ப் பண்ணுறேன். ஸோ அதுக்கும் உங்களுக்கு பர்மிட் இருக்குது. நீங்கள் தான் உங்களை என்ன பண்ணா பாதுகாப்பாக வச்சுக்கணும். நீங்கள் தான் வாழணும், நான் வாழக்கூடாது. நான் எனக்கும் வாழ்ந்துப்பேன். இது இந்த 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 சரீரம் தாங்கி இருக்கிற இந்த உள்ளம் இதில் என்ன பண்ணுது, ரொம்ப சந்தோஷமாக தான் வந்து. நீங்கள் உங்களை எப்படி வச்சுங்க, உங்களை மகிழ்ச்சியாக உங்களை கொண்டாட்டமாக நீங்கள் வச்சுங்க, நீங்கள் நல்லா நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.